கொட்டுக்காளி படம் பாத்தீங்களா?
விளாகுலயே வந்து நம்ம வந்து சினிமாட்டிக்கா எடுப்போம்.
பிளாக் வந்து இப்படி எடுக்கக்கூடாது. நேசன் பிளாக் இப்படி கொட்டுக்காளி படம் பாத்தீங்களா? அந்த படம் மாதிரி நீங்க வந்து பிளாக் எடுக்கணும், புரியுதா?
நம்ம அவங்க வந்து படத்தை விளாக எடுத்தாங்க, நம்ம வந்து விளாக படமா எடுப்போம்.
நம்ம பிளாக் வந்து படமா எடுப்போம், நாங்க எடுத்து படம் போடுவோம். உலக கொதிச்சிருச்சு. இப்ப கொஞ்ச பேருக்கு வகுத்துல வந்து தீப்பிடிச்சு எரியும், இந்த மாதிரி கொதிக்கும். சோறுலாம் நல்லா சமைப்பாங்க. இப்போ அரை அப்படியே அரிசி போட்டு அரை குடிச்சுக்கலாம்.
போடு வருஷத்துக்கு 2 கிலோ புளி போடும்போது 2000 கிலோ அரிசின்னு சொல்லு.
ஏய் அண்ணன் சமைக்க போறேன் தின்னு இருக்க பட்டி வச்சுட்டேன். இங்க நல்ல சாப்பாடு சாப்பிடுவோம், வயிற்ற காலி பண்ணி வச்சுக்கிறோம்.
எப்படி
நீங்க நாளைக்கு தான் சமைப்பீங்க, அதனால இன்னைக்கே சாப்பிட்டு நல்லா தெம்பா இருக்கும்.
அட்லீஸ்ட் இதை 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 தின்னாலே என் வயிற்றை போக்குறேன்.
ஏய் சொல்ற கேளு, வயிறா என்ன நல்லா சாப்பிட்டு அப்புறம் அப்படியே நீ சமைச்சதை என்னால சாப்பிட முடியல, வருத்தப்படக்கூடாது.
சாப்பிட முடியாதுன்னு இப்பயே சொல்றேன் நான்.
ஏய்
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
சொல்ல மாட்டேடா, நல்லா சமைப்பண்டா. இந்த கண் கொடுமையை நீங்க பார்த்தே திரும்புங்க. நீங்க நான் சமைக்கிற கொடுமைய.
சட்னி ஏதாவது
டேய் என்ன தின்னுக்கிட்டு இருக்க?
தொட்டு எதுவும் இல்லைண்ணே.
நீங்க வந்து ரொம்ப கொச்சையா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, இந்த நம்ம வந்து அடுத்து இந்த சோறு கரண்டி வேணுமாடா? கரண்டி ஐயோ
உரி உரி
உங்க கையை விட்டு எடுங்க.
இது சோறு கரண்டி இல்லையா?
என்னடி இது?
இந்த கரண்டி எடுத்து இப்படி சோத்தை ஒரு கரண்டி
உங்களுக்கு இதே இருக்கே கையை, அதை விட்டு நல்லா நோண்டுங்க.
இருடா. இப்ப கரண்டி இருக்கு, இதை வந்து எடுத்து இது ரேஷன் அரிசி சமைக்கும், ரேஷன் அரிசி சமைக்கும் போதே இப்படிலாம் எடுப்பாங்க.
அதெல்லாம் எடுக்கணும், அதெல்லாம் எடுக்கணும்.
நல்ல அரிசி தான் கேட்டேன்.
அதெல்லாம் இருக்க நான் உள்ள வச்சு கிண்டு, 2 கிண்டு கிண்டி அவ்வளவுதான்.
கிண்டிட்டு ஸ்லோ அடுப்பு ஸ்லோல வைங்க.
ஏய் ஏய் அண்ணே சொல்லி கொடுக்குறீங்க மக்கள்.
எங்கிட்டு ஸ்லோன்னு தெரியல.
ஏங்க இல்ல, நான் அடுப்பு குறைச்சேன். நான் ஆறு எனக்கு சொல்லி தரல. ஆமா, இதுக்கு மேல வச்சா உள்ள ஒண்ணு. நம்ம அடுத்து கடம்பா சமைக்கிறதுக்கான ஏற்பாடு செய்வோம். வாங்க, let's go. அது வெந்துருந்தா வாடா, வந்ததுக்கு அப்புறம் விசில் அடிக்கணும்.
பாலா இருந்தா பொங்கு, பச்சை தெரியும் எங்க பொங்கு.
ஏய் அரிசி கிடக்கா உள்ள, வெந்ததுக்கு அப்புறம் விசில் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். குக்கர்ல வருமோ?
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
இப்போ சோறு வடிக்கிறதுக்குன்னு சில மெத்தடுகள் இருக்கு. இந்த சட்டியை வச்சு ஒரு டம்ளர் வச்சுக்கணும்.
ம்
ஏன்னா எப்படி இது வலிக்கிட்டு வரும். இப்போ சோத்தை கபக்குன்னு திருப்பி இப்படி அண்டை கொடுத்துடணும்.
ம் இப்போ எல்லாத்துக்கும் பாரு, மண் சோறு தான் பாரு.
இதுடா எப்படி பார்த்தீங்களா?
கவுந்து உழுக போகுது. சூப்பர்.
எப்படி நான் இதெல்லாம் வந்து சின்ன பிள்ளைல இருந்து ஆயக்கலை மாதிரி சோத்தை வடிப்பது ஒரு கலை.
ஆய்க்கலையா?
ஏய்
ஆய்க்கலை இல்லடா
ஆயக்கலை ஆயக்கலையா வடிச்சு சோறு தின்றது இல்லை, சோத்தை வடிச்சாச்சு. என் வீட்டில் என் பொண்டாட்டி ஒரு பாத்திரம் வளர்க்க வளர்க்க மாட்டேன்.
பொண்டாட்டி
புளி ஊற போட்டுடா,
இந்த ஊரை போட்டேன்
எவ்வளோ கம்மியாக ஊற போட்டிருக்க?
கருப்பு அமைச்சது
ஏய் ஊராத்தையும் ஊற போட்டும்டா, கொண்டுடா.
ஊராத்தி ஊற போடணுமா?
ம் பாதி கிலோ போட்டேன். அது ஊராத்தையும் போட்டுடா, போட்டோம்னா நல்லா புளிக்குழம்பு வரும்.
ஊராத்தி ஊற போடணுமா?
சி நல்லா மீன் குழம்பு வரும்.
ஏ அதுக்காக 5 கிலோ புளியா போடுவ?
தம்பி உனக்கு புளிக்குழம்பு நச்சு மீன் குழம்பு ஞாபகம், கடம்பா குழம்பும் புளிக்குழம்பும் ஞாபகத்துக்கே வர முடியாது.
கடம்பா குழம்பு.
அதாவது வைக்க போற மீன் குழம்பு சரியா இல்லைன்னா நாளை காலைல அண்ணன் உனக்கு புளியோதரை கட்டி தருவேன், சாப்பிட்டு வேலைக்கு போறேன்.
புளியோதரை உலகத்திலே கட்டம்பா புளியோதரை கிட்டுற ஒரே ஆள் நீதாயா.
இந்த ஒரு செஃப் ஒரு பெரிய ஆள் இருப்பாங்க, அவரோட ஒரு பெரிய செஃப் தான். நம்ம பண்ற சம்பவம் பரவாயில்ல தரமா தான் இருக்கும். நீங்க 200 ரூபாய் சொல்றீங்க.
நம்ம வாய்ஸ் தான். இருடா புளியை ஓட போற போற முருடா. இப்போ நம்ம எல்லாமே சோறு வடிச்சிட்டோம். அடுத்து கடம்பா சமைக்கிறதுக்காக நம்ம வடச்சட்டியை வச்சு அதுதான் அடுப்பு மீண்டும் பற்ற வைக்கணும். இதுக்கு பேர் வானொலின்னு சொல்லுவாங்க. ஆனால் பாட்டு படிக்கணும்னு கேட்கணும்னா படிக்காது.
அட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன.
வடை சட்டி இந்த வானொலியும் இவங்க.
ம்
அடுத்தபடியாக எண்ணெயை ஊற்றணும். நான் உள்ளே விழுந்தா சட்டி நினைச்சிடும்.
ஐயோ.
எண்ணெய் ஊற்றுறோம்.
ஊத்து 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 ஊத்து. ஆ சுபம், போதும் தாயி. ம் போதும்.
அப்புறம் வந்து என்ன சூடாகணும், நான் ஆல்ரெடி சூடாக தான் இருக்கேன்.
என்ன ரைட்டு.
ஆர்எஸ்பதி அலை. ஐயோ
அப்பளம் மாதிரி புரியுது.
அப்பளம் மாதிரி பொரியுது. கரண்டி கரண்டி. அடுத்தபடியாக வெங்காயத்தை போட போகிறோம். ரொம்ப போடக்கூடாது, கொஞ்சமாக தான் போடணும். வெங்காயம் நல்லா பச்சை கலரில் வந்ததுக்கப்புறம்,
பச்சை கலரா? ஏ ப்ரௌனிஷியா அது?
இங்கிலீஷ் தெரியாதா? இங்கிலீஷ் தெரியாது கூட, ஹிந்தி தெரியாது கூட. பொன்னிறமாக வெங்காயம் நன்றாக இந்த எண்ணெயில்.
பொண்ணா? பொண்ணு எங்க இருக்கு?
ரொம்ப லேட்டாக கவுண்டர் கொடுக்குறேன் போங்க. உங்களை வச்சு விழா எடுத்து நான் கொலை பண்ணி எடுத்து பொம்பளை பிள்ளை விழாக போட்டால் போதும் இல்லைன்ற ஒரு ஆம்பளை பையன் வேகாத வெயில் வச்சு வேகாத கிச்சனில் உட்காந்து
பொம்பளை புள்ள பாத்ரூம் டூர் போட்டாலே போதும்.
அது பாத்ரூம் போனா பாப்பாங்க, நான் போனா பாப்பாங்களா?
நீ கம்மா கரையில போற ஆளு.
இனிமே நானும் அம்மா கரைக்கு பாத்ரூம் போகும்போது வீடியோ எடுத்து போறேன். பையனை பார்க்கல.
மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி எரிஞ்சிட்டாங்களே.
தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்க்கும்போது யாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க வேண்டாம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். ஆரம்பத்துல இருந்து சொல்ல டிஸ்கிளைமர். எனக்குள் நானே உன்னைக்குள் நீயும் வெங்காயம் நறுக்கிடவா,
ஆமா, உங்களுக்குள்ள நீங்க வெங்காயம் நறுக்கல, நீங்க நறுக்கல.
வாயில சுட்டு வச்சு போடுவேன். அடுத்தபடியாக நம்ம தக்காளியை போட போறோம். நம்மளுக்கு சொல்றான் தக்காளி போடுறான். பேசாம நம்மளும் இந்திக்காரங்க மாதிரி 4 சப்பாத்தி கொஞ்சோண்டு தக்காளி கொட்டாது.
இந்திக்காரங்க மாதிரி
தக்காளி கூட செய்ய மாட்டாங்க. தக்காளி வெங்காயம் பச்சை மிளகாய் புளிஞ்சு நம்மடா பொழிஞ்சு ஓட்டு அது துப்பு தும்பு ஆயிரம்.
புளிச்சா
அதை இப்போ தக்காளி உள்ள விட போறோம். டொமோட்டோஸ்
சொல்ல டொமேட்டோ
போடவும் இஸ் என்று சவுண்டு வருகிறது. இஸ் தக்காளி வெங்காயம் வணங்கிருக்கு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு போஸ்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறோம். பொதுவாக இதெல்லாம் வந்து சமையலுக்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் யூடியூப்பில் பார்த்தேன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஏற்கனவே நறுக்கி வச்சிருந்தீங்களா, அது எங்க?
அது வந்து குழம்புடா. இதை போட்டு நன்றாக கிளறிட வேண்டும். ஆனால் இஞ்சி பூண்டு வாடையே வரல. என்ன நம்மளை சாப்பிட வரோம், நல்லா இருக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை பார்த்தாலே சாப்பிட்ற மனசுலாம் போயிடும்.
ஏய், நல்லா சர்க்கஸ் பண்ற மேன் நீ.
இந்தியா போடு. ஓகே, முடிந்து விட்டது. இப்போ நம்ம வந்து கடம்பா போட போகிறோம். மஞ்சள் பொடி போட்டு நல்லா அழகாக களி வெள்ளை வெள்ளைன்னு வச்சுருக்க பாருங்க.
அது மஞ்சள் கலர்ல இருக்கு.
கடம்பாவை உள்ளே இட்டு தண்ணீர் இருக்கிறது. தண்ணீர்
சிறிது நேரம் வேக வைக்க வேண்டும்.
சிறிது நேரம் கடம்பாவை வேக வைக்க வேண்டும். நான் ஒரு டைம் தான் சாப்பிட்ருக்கேன், நல்லா இருந்துச்சு.
சூப்பரா இருக்கும் கடம்பா கிரேவி. கிரேவி மாதிரி இருக்கும்.
கலர் பத்தாம இருக்கு. ஏண்டா தம்பி கலர் பத்துற பச்சி போடுறோம் வாங்கிட்டு?
அதான் பஜ்ஜி பவுடர் வேணாம், கேசரி பவுடர் வேண்டி வர நல்லா ரெட் கலர்ல இருக்கும்.
ரெண்டு ஒன்று தான் வாங்கிட்டு வரியா? எங்க படம் நல்லா இருக்குமா? வேணாம், அந்த கலரே போதும். இது நல்லா கலராக இருந்துச்சு, நாங்களே சாப்பிட்டுக்குவோம். நம்மளாம் சாப்பிட போகிறோம். இப்படி மூடிடும். முடிச்சு. ஒரு 1-2 மணி நேரம் கழிச்சு பார்ப்போம். சட்டியில் ஒன்றுமே இருக்காது, கறி போயிருக்கும். அதனால ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வந்து பார்ப்போம்.
கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும்.
மல்லி மல்லியா மல்லியா. ஓகே, இப்போ நம்ம கடம்பா ரெடி ஆயிடுச்சு.
ஆஹா, கிளம்பிருச்சியா கிளம்பிருச்சியா.
ஏய், நான் மீன் குழம்பு வைக்கல. ஓகே தம்பி ஜூம் பண்ணுப்பா. பாத்தீங்களா எவ்வளவு அழகா நம்ம இன்னைக்கு கடம்பாவை வச்சு கண்டம் பண்ணிருக்கோம் அப்படின்னு நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
இதுக்கெல்லாம் நாங்க ஒண்ணும் பீதியெல்லாம் ஆக மாட்டோம், தெரிஞ்சுக்க.
சாப்பிட்டு பாருங்க. கை நீட்டுக்கு.
ஒண்ணுமே இல்லை, இதே எங்கிட்டு தின்ன
இதாங்க இதாங்க வல்புன்றது.
கடம்பாவை தின்றுறியா? சுடும்டா.
வேற ஆட்டோ.
அது கை
போடு போடு, சாப்பிட்டு பார்த்து
சாப்பிட்டா இருக்காதுடா. சாப்பிட.
என்ன இந்த நக்கு நக்குறாரு? நக்கீரர் பரம்பரையோ?
என்னப்பா கெட்டு போன தக்காளி கூட்டு மாதிரி இருக்கு.
தக்காளி கூட்டு அப்படிதான் இருக்கும்.
டேய், இது தக்காளி கூட்டுல இல்ல, இது கடம்பா கூட்டுங்க. கடம்பா நல்லா பாருங்க உள்ள வந்து. ஒரு வழியா நம்ம கடம்பா கூட்ட ஒரு வழியா பண்ணி முடிச்சிட்டோம்.
என்ன என்ன எழவி அது?
உண்மையிலே தக்காளி கூட்டு மாதிரி தான் இருக்கு.
ஆனா உண்மையிலே தக்காளி கூட்டு தான்டா அது.
ஏதோ ஒரு கொத்தனார் போட்டு வச்சு என்ன பண்றது?
ஏய் அது வேணாம், அது டபுள் மீனிங் போயிடும்.
தூத்துக்குடி கொத்தனார். Nice songs you know.
டேய் உனக்கு வாடா, நான் லக்கி பிரிஞ்சில 20 ரூபாய்க்கு பிரிஞ்சு வாங்கி தரேன்டா.
ஏய், ஒரு வழியா நம்ம சமைச்செல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்துட்டோம். சாப்பிட போகிறோம். இதுதான் வந்து காணாங்கத்தை மீன். ஆக்சுவலி இதில் முள்ளே இருக்கான்னு சொன்னாங்க, பட் ஒரு நடுவில் முள் இருக்கு, நல்லா இருக்கு. இது எப்படி இருக்குன்னா, நம்ம ஏரியாவில் வந்து நம்ம ஒரு மீன் சொல்லுவாங்க, அந்த மீன். அப்புறம் வந்து இது கடம்பா, குடல் மாதிரி இருக்கா. கடம்பா சமைச்சிட்டோம். முத முத வந்து நம்ம ஒரு ஆளுக்கு கொடுத்து டெஸ்ட் பண்ண போகிறோம். அவன் என்ன முடிக்கிறே?
நல்லாவே இருக்கு.
நல்லாவே இருக்கு. நல்லா சொல்றா.
நல்லாவே இருக்கு.
சரி, நான் அப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நான் சாப்பிட்டுக்கிறேன். முழுங்குடா. ஓகேவா? முடிஞ்சல என்னதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு. அருமையா சமைச்சிருக்கோம். இந்த பக்கம் மீன் குழம்பு ஊற்றிருக்கோம். வந்து
தட்டி விடுறா.
இல்ல, காரம் கொஞ்சம் குழம்புல கூடிடுச்சு, புளிப்பு கொஞ்சம் குழம்புல கூடிடுச்சு. மற்றபடி நல்லா இருக்கு. நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்கு. நீங்களும் மீன் குழம்பு வைக்கிற வீடியோ போடலன்னு கேட்பீங்க. அது பார்ட் 2ல வரும். எப்போ வேணாலும் வரும், வராமலும் போகலாம். ஏன்னா நாங்கள் அதை ஷூட் பண்ணலை அப்படின்னு சொல்ல மாட்டோம், வரும். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க.
ஆமாம், முக்கியமாக
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.